வணக்கம். தினம் ஒரு அதிகாரம் தலைப்பில் இன்று நூறாவது நாள், நூறாவது அதிகாரம் பண்புடைமை. என்பதத்தால் எழுதல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிபுரித்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. உருப்பொத்தல் மக்கள் ஒப்பு ஆற்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நகையுள்ளும் இன்னாத இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. பண்புடையார் பட்டென்று உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கு பண்பாற்றல் ஆதல் கடை. நகல் வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பாற்பட்டு இருள். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலன் தீமையால் திரிந்தற்று. இது ஆயிரமாவது குறள். இந்த நூறு நாட்களும் ஒவ்வொரு நாளும் ஒரு அதிகாரம் என்ற தலைப்பில் நான் இதை பதிவு செய்து என்னுடைய மாணவர்களுக்காக, இல்லை பெரியவர்களுக்காக, இல்லை திருக்குறள் ஆர்வலுக்காக இந்த வேலையை, இந்த செயலை நான் செய்து முடித்திருக்கிறேன் என்பதை நினைக்கும்போது மற்றற்ற மகிழ்ச்சியில் ஆழ்ந்திருக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.